வணக்கம் உறவுகளே, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது வறுத்த சிவப்பரிசி மாவுல பஞ்சு போல எப்படி இடியப்பம் அவிக்கிறேன்னு தான் பார்க்க போறோம். வேற எந்த மாவுமே இதுல நான் கலக்க இல்லை. வாங்கோ எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். வறுத்த சிவப்பரிசி மா 2 கப் எடுத்திருக்கிறேன். உப்புத்தூள் 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இது ரெண்டும் தான் வேணும். இப்போ நாங்கள் இந்த மாவை குழைக்க போகிறோம். இந்த உப்புத்தூளையும் இதில் சேர்த்துடுவோம். இதுக்கு நீங்கள் தண்ணியை வந்து நாங்கள் டீக்கு எப்படி கொதிக்க வைப்போமோ நல்லா குமுற கொதிக்க வைக்க வேணும். நல்லா கொதித்த தண்ணியை அப்படியே விட்டு தான் கிண்ட போகிறோம். அப்போ தான் பஞ்சு போல் வரும் இடியப்பம். நல்லா கொதித்த தண்ணியாக இருக்கணும். பாருங்க அப்படி ஆவி பறக்குதண்டு. இப்போ கிண்டி எடுத்தாச்சுது. நாங்கள் கொஞ்சம் பச்சை தண்ணி, நார்மலாக டேப் தண்ணி கொஞ்சம் மேலால் அப்படியே தெளித்து போட்டு
இப்போ நல்லா கிண்டி எடுத்துடுவோம். பாருங்க ஆவி பறக்குது, நல்லா சூடாகவே இருக்கும். அதான் கொதிச்ச தண்ணி நல்லா விட்டு கிண்ட வேணும். இப்போ இந்த இடியப்ப தட்டுக்கு நான் எண்ணெய் தடவி வச்சிருக்கிறேன். இது வந்து பனை ஈக்கில செய்த தட்டு. இதில் செய்தால் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பிளாஸ்டிக் தட்டை தவிர்க்கிறது நல்லம். இப்போ நாங்கள் இடியப்பத்தை பிழிஞ்செடுத்துடுவோம். எல்லாரும் பதம் சரி வர இல்லை என்று சொல்லுவீனம். ஆனால் நல்ல சூப்பராக வரும். இப்படி நீங்கள் அவிச்சிங்களா பாருங்க, புளியறதுக்கும் நல்ல ஈஸியாகவே இருக்கும், எந்த கஷ்டமும் இருக்காது. எல்லாம் பிழிஞ்செடுத்தாச்சுது. நாங்கள் இட்லி பாத்திரத்தில் தான் அவிச்செடுக்க போகிறோம். டக்கண்டா அவிஞ்சிடும். இதில் நீங்கள் வச்சு அவிச்சிங்களண்டா தனி அரிசி மாத்தானே டக்கண்டா அவிஞ்சு வந்துடும். ஒரு அரை மணி நேரத்திலேயே 50 இடியப்பம் மேலே அவிச்செடுத்துடலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி விட்டுடுவோம். பாருங்க அவிஞ்சிட்டு பார்க்கவே தெரியுது எப்படி இருக்குது இடியப்பம். பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க.
எங்களோட ஊரில் வந்து இடியப்பத்துக்கு ஸ்பெஷலாக பால் சொதி, இடி சம்பல், உருளைக்கிழங்கு பிரட்டல், கத்தரிக்காய் வதக்கல் எல்லாம் வைப்பினம். நான் இன்றைக்கு இடி சம்பலும் பால் சொதியும் வச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இடியப்பத்தை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். இப்படி நல்ல பூ போல இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ நேரமானாலும் இப்படியே காயாமல் இருக்கும். நீங்களும் நான் சொன்ன மாதிரி நல்லா சுடுதண்ணி விட்டு செய்து பாருங்கோ. சம்பலோட தொட்டு சாப்பிட அந்த மாதிரி இருக்கு. எப்படின்னு கொமெண்ட்ஸில் போடுவோம்.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.